செய்த மெய்யன் சின்ன பொண்ணு அவர்கள் சார்பாக இந்த பொன்னாடை அணிவிக்கப்படுகின்றது. சமையல் மாஸ்டர் அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. பெயிண்டர் ராமசாமி அவர்கள், கொட்டார் என்ற ராமசாமி அவர்கள் மேடைக்கு வருமாறு விழா கமிட்டியார்கள் சார்பாக அழைக்கப்படுகின்றார்கள்.
Hello hello. எங்களை எல்லாம் ஒரு நாடக நடிகரை சிறந்த முறையில் தேர்ந்தெடுத்து போட்டு இந்த ஊர் பகுதிக்கு எங்களை அழைத்து வரக்கூடிய மதிப்பு மரியாதைக்குரிய அன்பு நாடக அமைப்பாளருமான பாசத்தை என்றும் மறவாத உங்கள் வீட்டு பிள்ளை மண்ணின் மைந்தர் சொல்லக்கூடிய பிள்ளையார்குளத்தைச் சேர்ந்த ஏ பி சந்திரன் ராஜநடிகர் அன்பன் அவர்களுக்கு கிராம பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் அனைத்து பங்காளிகள் சார்பாகவும் பொன்னாடை பற்றி கோரிக்கப்படுகிறது. நாடக அமைப்பாளர் ஏ பி சந்திரன் அவர்களுக்கு கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் கைதட்டி உற்சாகப்படுத்தலாமே. கைதட்டு கைதட்டுங்க. ஒரு நடிகருக்கு தேவை கைதட்டல் தான். அதுக்கு அடுத்தபடியாக
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதனுடைய பொருள், ஒரு மனிதன் வாழ்வில் பிழை இல்லாதவற்றை தன் குறைகள் நீங்கும் அளவுக்கு கற்க வேண்டும். கற்ற பிறகு அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். இதுதான் இதனுடைய பொருள். எனக்கு பொன்னாடை அணிவித்து பெருமை சேர்த்து கௌரவப்படுத்திய மாரி ஊட்ட பங்காளிகள், சம்பந்தக்காரர்கள், மாரி ஊட்டத்தை சேர்ந்த என்னுடைய பேரன் பேத்திகள், இளைஞர்கள் அனைவருக்கும் என் சார்பாக பணிவான வணக்கத்தை அன்போடு தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கும்பாபிஷேகத்திற்கு கும்பாபிஷேகம் மற்றும் நாடகத்திற்கு பெர்மிஷன் வழங்கி கொடுத்த வழங்க ஆதரவு கொடுத்த ஏ பி சந்திரன் நாடக அமைப்பாளர் மற்றும் நடிகர் பூலோகநாதன் கனிமுத்து திமுக கிளை செயலாளர் பிள்ளையார்குளம் எம் கார்மேகா மலைச்சாமி அம்மா மக்கள் முன்னேற்ற கழக விருதுநகர் மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதுக்கு அடுத்தபடியாக நாடக நடிகர் போட்டுறீங்களானே. சிறந்த முறையில் எங்கள் ஆறு மணி இசைத்துக் கொண்டிருக்கும் அன்பு மாமா எங்களுக்கு குருநாதரை வழங்கக்கூடிய எஸ்பி பட்டாமுருகேசன் அவர்களுக்கு கிராம பொதுமக்கள் சார்பாகவும் கிராம நிர்வாகிகள் சார்பாக பொன்னாடை பற்றி கோரிக்கப்படுகிறார்கள். அவருக்கு போடுறாங்க.
எனக்கு மாலையில் எடுத்து மரியாதை எடுத்த மாறிவிட்ட பங்காளிகளுக்கு என் சார்பில் என் குடும்பத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
கைதட்டலாம நல்லா தெளிவாக பேசுறாருல்ல, கைதட்டுங்க கைதட்டுங்க. நீ வாங்குறப்ப மட்டும் பயலுகடான்னு, நம்ம வாங்குறப்ப மட்டும் ஒருத்த கைதட்ட மாட்டேங்குதுல்ல. ஆ சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். அதுக்கடுத்து மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்க பத்திரமான செல்லக்கூடிய யூடியூப் சேனல் புகழ்பெற்ற எங்களது கே நைனா கோபிநாத் அவர்கள், ஜி கோபிநாத் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கோரிக்கப்படுகிறது. அதுக்கடுத்தபடியாக யூடியூப் சேனல் புகழ்பெற்ற அருமை தம்பி பி எஸ் பாண்டித்துரை அவர்கள் கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை பற்றி கோரிக்கப்படுகிறார்கள். அதுக்கடுத்தபடியாக எங்க தாளை இசைத்துக் கொண்டிருக்கும் அருமை தம்பி எங்களது முத்து நீலகண்டன் அவர்களுக்கு பேர் நீலகண்டன் ஆளு உலக தண்டி தான் இருக்கேன். அன்பு தம்பி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கோரிக்கப்படுகிறது.
இங்கே சிறந்த முறையில் யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் ஓடாத்தூரை சேர்ந்த சந்திரமோகன் அவர்களுக்கு மாரிக்கூட்டம் இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகின்றது.
YouTube channel
நன்றாக குருவாழ்க குருவே துணை. அரிய நட்சத்திரம் யான் வருவேன் வண்ண மதியர் ஓடைய மதிய சென்னல் விளங்கி செழிப்பாய் புரிந்திட ஓடாத்தூர் செண்பகமூர்த்தி ஐயா அவர்கள் அருள் புரிந்து எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்திய கௌ கௌரவப்படுத்திய மாபெரும் கிராமமாகிய அவர்கள் சார்பாகவும் எங்களை கலை குடும்ப சார்பாகவும் எங்களுடைய யூடியூப் சேனல் rj thavam சார்பாகவும் நல்லொரு வாழ்த்துக்களை வணக்கம் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அத்துடன் ஊரகமலையில் பஃபனாக வேடந்தாங்கி நடிக்கும் சரத்குமார் அவர்களுக்கு விழா கமிட்டியவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள்.
எங்களுக்கெல்லாம் இந்த ஒரு வாய்ப்பினை வழங்கி இந்த பகுதிக்கு மீண்டும் வரவழைத்த கிராம நிர்வாகி அவர்களுக்கும் மற்றும் மாரிக்கூட்டம் பங்காளிகள் மாமா மைத்ரா அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் சார்பாக எங்கள் கலைக்கூடம் சார்பாக நன்றி நன்றி வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
ஒரு நடிகனுக்கு தேவை நீங்க கொடுக்குற பணங்காசு முக்கியம் கிடையாது, அந்த ஒரு கைதட்டலும் ஒரு அன்பு இருந்தால் மட்டும் போதும். ஆனால் எல்லா நடிகரும் சொல்ற மாதிரி கிடையாது. நான் எனக்கு சம்பளமே இல்லாட்டாலும் போடானாலும் போயிட்டே இருப்பேன் அப்படி மாதிரி. ஏன்னா அது மாதிரி நம்ம வாழ்க்கை இல்லை. ஏன்னா எல்லாமே தாய் பிள்ளையா இருக்கக்கூடிய ஒரே எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறோம். அதனால எல்லாரும் கொஞ்சம் கைதட்டி ஒவ்வொரு நடிகனுக்கு கைதட்டி உற்சாகப்படுத்துறது எங்களுடைய உங்களுடைய சந்தோஷமும் எங்களுடைய சந்தோஷம் இருக்குன்னு சொல்லி கொண்டு எங்களுக்கெல்லாம் பொன்னாடி பத்தி கௌரவப்படுத்தி அன்பு உள்ளவங்களுக்கு நன்றி நடிகர்.
ஆ
வணக்கம் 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 வணக்கம்.
ஆ பப்புன் பயலுகடா ஓடு தாக்கு.
சரி.
அதுக்கு முன்பாக சிறந்த முறையில் எங்களுக்கெல்லாம் வண்ண வண்ண சினிமைப்பி கொடுத்த R S Prabhakaran P P K Vengai சீர்கம்பெனி அன்பு கண்டியை தெரிவித்துக் கொண்டு சிறந்த முறையில் ஒலி அணுவில் அமைத்துக் கொண்டிருக்கும்.
ஆ ஆ
இப்படித்தான் ஒரு நாடகத்துக்கு ஒலி ஒலி அமைக்க வேண்டும் என்றால் லிங்கம் ரேடியோஸ் ரெட்டைக்குளம் லிங்கம் லிங்கம் போட்டுனேன். இல்ல இல்ல பின்னு லூசா இருக்கு. சிறந்த முறையில் ஒரு நாடகத்துக்கு இப்படித்தான் பாட்டு அமைக்க சிறந்த அமைத்துள்ள அன்பன் அவர்களுக்கு நன்றி நன்றி. இந்த வணக்கம். நிகழ்ச்சிக்கு மட்டுமல்லாமல் தாங்கள் வீட்டில் எந்த ஒரு சுபகாரியம் நடந்தாலும் சிறந்த பொருட்களை கொண்டு மிக மிக குறைந்த செலவில் நடத்த சொல்லிக்கொண்டு அன்பு லிங்கா சவுண்ட் சர்வீஸ் அன்பான அவர்களுக்கும் அதில் பணிபுரியும் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி நன்றி. இந்த வணக்கம் வணக்கம். என்ன நான் வேற மாதிரி கொஞ்சம் எதிர்பார்த்தேன், பயல்களுக்கு பிடிச்ச இளைஞர்களுக்கு பிடிச்ச மாதிரி போடுவேன்னு மாத்திட்டேன்.
ஆ சரி.
ஏற்கனவே டைம் ஆகி போச்சு, இல்லைன்னா பாடிட்டு போயிடலாம்.
ஆ
அதனால சிறந்த முறையில் பந்தல் அமைப்பு சேவைச்சாமி பிள்ளையார்குளம் அன்புள்ளங்கள் ஸ்டேட்ஸ் கொட்டகை அமைத்துள்ள அமைத்துள்ள அன்பு அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி. இந்த வணக்க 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 வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டோடு அது சமயம் பக்தோடு பொதுமக்களும் திரளாக புரிந்து நாடகத்தினை கண்டிருக்கும் அன்போடு அழைக்கின்றர்கள். இப்படிக்கு மாரிக்கூட்டம் பங்காளிகள், பொன்னடி பிள்ளைகள், சம்பந்தக்காரர்கள், பிள்ளையார்குளம் கிராம பொதுமக்கள் சார்பாக இந்நாடகத்தை அமைத்துள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி. இந்த வணக்கம். வருட வருடம் இதே மாதிரி ஒற்றுமையா இருந்து ஒரு நிகழ்ச்சியை, எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் ஒற்றுமையா இருந்து எல்லோருமே சந்தோஷமா நிகழ்ச்சியை நல்லபடியா பண்ணி கொடுங்கன்னு சொல்லிக் கொண்டு எங்களுக்கு கல்யாண துவங்கின்றோம்.
சரி.
நன்றி வணக்கம்.
வணக்கம்.
ஆடு அழகி அப்படியே சுந்தரி புதுமர செட்டு சொல்லக்கூடிய கலைப்பணி டான்ஸ் பலவடங்கள் அடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
ஆஹா சரி. ஆ
உங்கள் சிறந்த நடத்திக் கொண்டிருப்பது புத்தானத்தை சேர்ந்த எஸ் பி சரத்குமார் பப்னா மற்றும் பல படங்கள் அடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றேன். நன்றி வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் தவறாக பேசியிருந்தால் தாங்கள் சொந்த குழந்தை எவ்வாறு ஆதரிப்பீர்களோ அதுபோல் என்னையும் என்னை சார்ந்த நடிகர்களையும் ஆதரித்து விடுகிற வரைக்கும் நல்லாசை வழங்குமாறு உங்கள் இருபாதம் தொட்டு எங்களை கதுப்பணி துவங்கின்றோம். அதனைத் தொடர்ந்து உள்நாடு மற்றும் வெளிநாடு முதற்கொண்டு எங்களையெல்லாம் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் எங்களது
அருமை அருமை. தனம் தவமா தவம் தவம்.
ஆர்கே தவம் தான், ஆர்கே தவம் தான், ஆர்கே thavam YouTube channel அன்பன் அவர்களுக்கும் அதுல பணிபுரியும் நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி வணக்கம்.
சரி.
அதுல பிள்ளை வெளியே விட்டுருவோம் நம்ம வள வள ரொம்ப நேரத்துக்கு லேட் ஆச்சு.
ஆ சரிங்க.
ஹலோ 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 அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிங்குது
முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிங்குது.
நீ கொடால கொண்ட போட்டு கொண்ட போட்டு கொள்ளாத
கொண்ட ஓட்டு கோத்த விட்டு பல்லழகன்
கொடிய பட்டை அடிகள வாராரந்த கருப்பசாமி
முழங்குது கருப்பசாமி
அதனை தொடர்ந்து நாடக அமைப்பாளர் மதிப்பு மரியாதைக்குரிய அன்பனா உங்கள் வீட்டு பிள்ளைன்னு சொல்லக்கூடிய ஏ பி சந்திரன் அண்ணா அவர்கள் நாடகத்தில் அமைத்துள்ளார்கள். அவரிடம் பேய் நாடகம் மட்டுமல்ல, இது போன்ற முத்தாளம்மன், சித்தன் சாஸ்திரி, பவளக்கொடி, அரிச்சந்திரம், மயிலகண்டம், வள்ளி திருமணம் எனும் காத்தாவரையன், பொன்னர் சங்கர் எத்தனையோ நாடகங்கள் இருந்தாலும் எந்த ஒரு நாடகத்தை கொடுத்தாலும் சிறந்த நடிகர்களை கொண்டு மிக மிக குறைந்த செலவில் நடத்தி தருவார் சொல்லிக் கொண்டு அன்பன் அவர்களுக்கு நன்றி.
ஆ
தூங்கவே மாட்டார்.
ஆமையா,
நாலு மூணே முக்காவுக்கு ஆரம்பிச்சவர் இன்னும் போன வைக்க மாட்டேங்கிறார்.
மூணு மணிக்கா ஒரு மணிக்கெல்லாம் போன் போட்டாரு எனக்கு.
இவர்கிட்ட இவர்கிட்ட நாடகம் வாங்குறது இது ஒரு பிரச்சனை.
ஆமா
நிம்மதியை தூங்கவும் விட மாட்டார், மறுபடியும் சாப்பிட விட மாட்டார்.
சரி.
அன்பன் அவர்கள் சார்பாக நன்றி, நன்றி, வணக்கம்.
Hello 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 பாப்பா, என்ன லோலோ?
Hello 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 hello. நாயா?
பாப்பா நல்லா இருக்கிறீங்களா?
அண்ணே நல்லா இருக்கனே.
சரி.
ஆ
ஆ இன்னைக்கு இருக்கு. ஆ ஆ நாங்கள் நல்லா இருக்கிறோம்.
நீங்க என்ன பார்க்கலே தெரியுது.
எப்படி? புதுக்கோட்டையில் இதுங்க, காரைக்குடி பக்கத்தில் புளி குளிப்புற குளிப்புற தானம்மா?
ஆமாங்க, புளிப்படத்துல இருந்து வந்திருக்கேன்.
ஆ சரிங்க. ஆ சரி.
தம்பி நல்லா இருக்கீங்களா?
ஆ நாங்கள் நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்கிறீங்க.
ஆ நல்லா இருக்கேன்.
மைசூர்காரர் நல்லா இருக்காரு.
ஆ என்னது?
அடே அப்பா, என்ன இது கடல் மாதிரி இருக்குது.
ஆ ஆ மக்கள் தான் ஆர்வமாக பார்க்குறாங்க நாடகத்தை.
நேத்து கூட அப்படி நேத்து கூட அது மாதிரி இல்லைங்க.
பாண்டிச்சாமி நாடகம். ஆ ஆமா.
இன்னைக்கு அப்படியே ஜொலிக்குது பார்க்க இல்லையே.
ஆ ஆமா சொல்லிக்கிறியா?
யூடியூப்காரங்க கூட இருப்பாங்க.
ஆ ஆ ஆ சரி.
சரி சரி, நம்ம போலாமா?
ஆ போலாமா? எப்ப ஆட்டத்தில் போலாமா?
ஆட்டத்துலங்க இந்த இவங்க அண்ணா.
சரி. ஆ ஆ ஆமா. ஆ
ஆமாமா, ஏறி தண்டாங்க, ஏறி தண்டா மாமா, இருந்த பழ தொப்பு தண்டா
தலைமொழிகி ஆ த த த த ஆ ரா ஏ ஆ ஆ.
எதுனாச்சும் இருக்கா உங்களுக்கு?
என்ன என்ன என்ன?
ஆ, இல்லை ஒண்ணு நினைச்சுனா ஒரு ஆளை மட்டும் நினைக்கிறதா?
ஓ அப்படி வரீங்களா?
அதான் கேட்கணும்.
நாலு பேர் இருக்கா, நீ யாரு நினைக்கிற?
உங்க நாலு பேர்த்து என்ன
ஆ இந்த நோண்ட ஆரம்பிச்சானே இவன் எதுக்குடா வர்ற? டேய் எதுக்குடா வர்ற? என்னடா பிரச்சனை?
என் சட்டியை காண யாரோ தூக்கி போட்டு
அட இந்த புள்ளதான் போட்டு வந்துருக்குங்க, காலையில தரும் போ.
மூவாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறிய வெக்கமா இல்லை?
அது லூசா இருக்குதான்.
ஒரு சட்டி லூசா இருக்குதா?
ஆமா சட்டி.
சட்டியா?
ஆமா அந்த புள்ள சட்டியை வீ உன்னை நினைச்சு ஒரு வருஷமாமா என்ன தேச்சு தலைமொழி.
உன் சட்டியை கழட்டி விட்டு டைட்டா இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சக்கலாத
சன்னலாத திரண்டு மாமா சக்கலாத விரிச்சு வச்சு. ஆ ஆ ஏ ஆ ஆ நல்ல பாம்பு ரூபம் கொண்டு நான் வருவேன் ஜாமத்தில். ஒரு தானே நானே தானே நானே ஒரு தானே நானே தானே நானே. ஆ ஆ நல்ல பாம்பு ரூபம் கொண்டு நான் வருவேன் ஜாமத்திலே. ஆ ஏ ஆ ஏ ரா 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 டா டா டா. ஏறுது இறங்குது. ஏங்க
ஆமா நல்லா தம்பி நக்குனா
ஏன் என்னது லெப்ட் லெப்ட் ஏன் ஏற மாட்டேங்குது இறங்க மாட்டேங்குது?
கை சுலுக்கி வச்சுனேன்.
அப்படியா?
ஆமா,
என்ன இந்த அந்த ஊக்க கொஞ்சம் லூஸ் பண்ணி விடு, ரெண்டு சரிசமமா ஆடட்டும்.
ஏற்கனவே லூசா போய்.
ஆ நம்ம ஊர் தான் விடு, கல கல அறுத்து விடு, சல்லார் மலர் அடிக்கட்டும்.
ஆமா, ஏற்கனவே உடம்பு லூசா. என்னாத்த
எது சாச்சா? கை கை ரெண்டு
அசரத வசலடி நான் ஆட போகும் வீதியடி.
அதரலே வாசலடி ஆளுக்கு ஒரு வீதியடி பக்கத்து ஆளையோடு நானும் பந்தயம் போட வந்தேன். ஆ ஆ ஏ ஆ ஆ தா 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 ஏ விரலிக்கு பச்சை குத்தி வீமனோட பேரழகி. ஆ ஆ ஆ ஆ ஆ. எது எது அப்படியா? சரி. கை நீட்டி பச்சை குத்தி கணவனோட என் பேரெழுதி. கை நீட்டி பச்சை குத்தி கணவனோட என் பேரெழுதி. ஆ ஆ ஆ ஆ ஏ ஆ ஆ ஆ. ஆமாப்பா, கல்ல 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 கல்லன்னு. ஆ போன வருஷம் ரெண்டு இங்கே இது ஆடிச்சு, ஆடவே இல்லை. போன வருஷம் நீ தானே வந்தீங்க போடக்கூடிய நேரத்துக்கு, ஆடலை. ஆட இந்த கிட்டத்தட்ட நல்லா ஆடுது. குளித்தலை, குளித்தலைக்கு பக்கத்துல ஆ பவளக்குடி.
ஏன்னா
ஆ ஆ இல்லை, இந்த கிட்ட நல்லா ஆடுது ஐயா. ஆ சரி. அட கை ரெண்டு கையே.
கொன்றுவேன் உன்னை.
ஆ
விரல் நீட்டி
பச்சை குத்தி என் பேரெழுதி. ஆ ஆ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட். பச்சை குத்தி என் பேரெழுதி.
ஆ ஆ ஆ ஆ ஏ ஆ ஆ ஆ ஆ ஏ ஏ பச்சை குத்தி நீ நடந்த என் பேரெழுதி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. சரி.
ஆ உங்க நாலு வச்சு பார்க்கும்போது
ஆ சரி.
ஆ இப்படியே அமர்ந்திருக்க வேண்டும் என்றால் இவர்கள்லாம் ஆனா என்னாச்சும் தூங்குனாங்க, நான் பிடிச்சு பிடிச்சு அடிக்காம விடவே மாட்டேன்.
ஆ ஆ எதை எது
வாட்டர் can மூடியில ஓட்டை போட்டு வச்சிருக்கேன், தண்ணியா ஊத்தி பிடிச்சு பிடிச்சுன்னு அடிப்பேன்.
எதை என்ன ஊத்தி தண்ணிய? சரி. ஆ சரி.
சரி, உங்க நாளை வச்சு பார்க்கும்போது அப்படியெல்லாம் மனசுக்கு இன்பமாக இருக்குது மாமா.
ஆ அடடா.
உங்கள்ட்ட தானே முதல்ல வரணும்.
சரி.
மிருத ஏன்
ஆ ஆ டேய் காலையில வாங்கிக்கடா. நம்ம ஏஜென்ட் கிட்ட இருக்கிற நம்பர் பூரா சந்திரன் கிட்ட இருக்குது நம்பர் பூரா வாங்கிக்கோங்க. யார் யார் நம்பர் வேணாலும் வாங்கிக்கோங்க. நான் சந்திரன் கிட்ட அப்படின்னு சொன்னேன்டா, இந்த ரெண்டு பையன் குண்டடிக்கிற பயிர்களை போடாதீங்க, பிள்ளைகளை ரொம்ப தொல்லை ஒன்று வாங்கி அப்படின்னு. வண்டியில வரையில ஓடுறாங்க, ஒருத்தன் காலை விடுறேன், ஒருத்தன் கையை விடுறேன். மடியில படுத்துக்கிட்டேன். ஆமா.
பிள்ளை பிறக்காதான்.
ஆ பழக்கம்.
ஆ சரி, ரெண்டாவது உங்கள்ட்ட வரணும்.
ஆ
ஆ உங்க புழு தலைவரா?
சரி. ஆ
ஆடா நீங்க ஏங்க நான் புழு தலைவர் நினைச்சேன். ஆமா சரி, பெட்டிக்காரமாமா குண்டை பெட்டி இல்ல நல்ல பெட்டி தானே?
சரி. நல்லா பட்டித.
ஆ அப்படா ஓகே. எப்படி தெரியுமா?
ஆ ஆ
வச்சுக்கவா முன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கவா, ஏ வச்சுக்கவா, ஆமா வச்சுக்கவா, போடு
சத்தியமான
வச்சுக்கவா வச்சுக்கவா உன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
ஆ ஆ ஆ ஆ.
அருமை அருமையா இருக்குதுமா. பாச்சி பாச்சியா? சரி.
ஆ உங்கள்ட்ட இருக்குமா? நான் அழனதாம ரொம்ப நாளாக தூங்கல, நான் அழனதாம ரொம்ப நாளாக தூங்கல, அங்க நினைச்சு எனக்கு எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கம் புரியல இல்லை, நான் தொட்டா என்ன கிட்ட மாமா, அடக்கிட்ட வந்து முட்டை உனக்கா.
ரொம்ப நாளாக தூங்கலே.
நல்லா இருக்கீங்களா?
ஏங்க மாப்பிள்ள?
ஏய் ஏப்பா ஜாமான் நிறைய வச்சு கொண்டு தான் வரணுமா?
ரொம்ப
ஆ
சரி, உன்னைக்கிட்ட அவர் தான் பாடி.
ஆடி ஆடியா இருப்பேன்டா. நடுவுல போனாதான் நல்லா இருக்கும். ஏய்
அவன் கோச்சுக்கிட்டு போறான். டே டே இந்த இங்க வாடா, இங்க வாங்கடா. ஆடா ஒரு முடக்கு தான் கொடுத்து கொடுத்தான். எங்க வாங்கடா.
கம்மியா.
அட என்னடா சலுப்பு, என்னடா.
ஆ
டேய் வாடா வாடா, வர சொல்றேன்டா வாடா.
ஏ கோச்சுக்காதீங்கப்பா, என்னங்கப்பா வருஷ பிரகாரம்.
ஆமாப்பா கலைவா வந்து தொலைமா சீக்கிரம்.
இங்க பாருங்க, நீங்க ஃபர்ஸ்ட் உக்காந்துருக்கலாம் வேணும்னா, ஆனா நம்மளுக்கு தாய் தான் ஃபர்ஸ்ட்.
கோச்சுக்கிறான்ல. ஆ ஆ ஆ
அவர்கிட்ட ஏன் முத போலன்னா நம்ம நடுவுல பண்ணாதான் நல்லா இருக்கேன். அதே அவங்களுக்கு உங்க குழு தலைவர் இல்லையா, அதனால அவர்கிட்ட தான் போகணும்.
சரி சரி மாப்பிள்ள அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
ஆமா உங்கள்ட்ட வாரேன், இதுக்கெல்லாம் கோச்சுக்காத.
ஆ
ஆ
சரி, ரைட்டியா ரைட்டியா. நாளைக்கு இச்சடி இச்சடி நாளைக்கு.
நாளைக்கெல்லாம் நீ பூவை எடுத்து வச்சது பின்னால ஏ மச்சான் மச்சான் மல்லிகை மச்சான், ஏ மச்சான் மச்சான் மல்லிகை மச்சான் வச்சதில என்னமோ உண்டாச்சு.
எடுத்து வச்சு பின்னாலே.
முரசு முன்னால.
எல்லாத்துக்குமே உண்டு, தூங்கிடாதீங்க.
ஆ இருந்தாலும் அவன் நோண்டிக்கிறேன்.
ஆ மொத்தத்தில் வரும், பிரிச்சு எடுத்துக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமா.
அவன் கோச்சுக்கிறேன். அவன் தாங்க பாப்பா.
இடம் வேணுமாடா?
ஆ
அட சீக்கிரம் போமா, எச்ச உள்ள விட்டுக்கிட்டு இருக்க.
ஊத்தட்டுமா ஊத்தட்டுமா தீரட்டுமே புத்தி, ஊத்த ஊத்த தீராது வாழு ரொம்ப மனசுக்குள் என்ன உள்ளது யாருக்கு சொன்னது, பெண்ணுக்குள் என்ன உள்ளது யாருக்கு சொன்னது. கண்ணால நீ இல்லாம நான் கண்ணால.
ஆ,
போதுமா? அட இந்த இவங்களுக்கு ஒரு ஆட்டம் போடணும்.
சரி, ஏ போட்டு விடு, போட்டு விடு.
உங்களுக்கு சைனா பாட்டு ஆ எப்படி தெரியுமா?
ஆ வரணுமா உங்களுக்கு? ஆ ஆ சரி சரி, வரும் வரும்.
ஆ சைனா. ஏங்க ஏங்க கூம்பாப்பட்டி போவோமா?
ஆ ஆத்தாடி, சரி.
ஐயோ
ஆ ஆ
ஆ அன்னத்தை பாத்திய தேத்தேனா அப்பாத்தி அப்பாடி தேத்தி அப்பாத்தி தோ பாத்தி தூ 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 அப்பாச்சையே ஓ ஓ ஓ. ஏய் உங்களுக்கு பிடிக்கல பிடிக்கல.
இது பிடிக்கல பிடிக்கல அது. ஆ ரிவர்ஸ்ல இழுத்து விட்டு போடு.
நம்ம ரிமேக்ஸ்ல போவோம். அன்னத்தை பாத்தியா தேத்தேனா அப்பாடி தேத்தே அப்பாத்தியா பாத்தி தூ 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 அப்பாச்சையே. இது மட்டும் உனக்கு நல்லா பிடிக்குமா? அந்த ஓ போடுறது மட்டும் அதானே.
ஆ அதான் பிடிக்குது. ஆ சரி. டேய் தம்பி, தம்பிகள, டேய் யாரும் தப்பி தப்பி ஏந்திரிச்சு அது குஞ்ச கடிச்சு விடுமியா? உண்மை உண்மையிலே முந்தாள் மூணு பத்து குஞ்ச கடிச்சு பிடிச்சியா அந்த பிள்ளை?
சரி
ஆ பொருளுக்கு பத்திரம் வச்சுக்கோங்க.
பொருள் பத்திரம் ஆனா வந்து பெட்டிக்கார மாமா ஊர்ல போவானே போயிட்டு போவோம்.
ஆ சரி. ஆ சொல்லியா. ஆ சரி. ஆ
எப்படி தன்மை? ஆ இந்தா இந்தா ஊட்டியா புள்ளி
இந்த இந்த ஊட்டியா புழுது.
காய வேண்டி போடு
ஆஹா
மலர போலே சிலு நிலவ போலே குளு குளு மலர போலே சிலு சிலு. ஆ இந்தா இந்தா ஊட்டியா புள்ளி ஓம் காய வேண்டி போடு ஆளு நடக்குறத பார்க்க பஞ்ச வர்ண பச்சை கிளி அந்த மாமாவுக்கு
பொட்டை கிளிட்டா அதான் பொட்டை கிளியா.
பஞ்ச வர்ண பச்சை கிளி மாமாவுக்கு பச்சை கிளி அவன் எனக்கு
ஆஹா
ஐயோ என்ன போடு
ஆஹா சரி ஆடாடா சரி
நிப்பாட்டிட்டாரு. சரிங்க, நம்ம நம்மளுக்கு ஒரு ஆள் இருக்காரு, அவரை கூப்பிட்டுறணும் இல்லையா?
சரி. ஆ எப்படி?
எப்படி தெரியுமா? அழகான பொண்ணுனா அதுக்கேத்த கண்ணுதான், அதுக்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மான ஒண்ணுதான்.
ஆ ஆ தா ஆ திரா ஆ ஆ ஏ ஏ ஏ ஆ ஆ ஆ ஆ. இவர்கள் முறையில் டான்சராக வேடதை நடிக்கும் கலைமணி அவர்களுக்கு விழா கமிட்டியர்கள் பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள்.
ஆஹ் பொன்னாடை அனைத்து அன்பு உள்ளங்களுக்கு என் சார்பாகவும் எங்கள் கலையின் குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
சீரக சோம்பு வெள்ளை பூண்டு, வெள்ளை பூண்டு கிலோ பத்து ரூபா.
வெள்ளை பூண்டுங்களா?
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு
நான் வேற எதிர்பார்த்தேன், அந்த வியாபாரம் இல்லையே.
போனா கிடைக்காது, பொழுது போனாலும் கிடைக்காது.
அப்படிங்களா?
கொல்லிமலை செட்டு நேரா நம்ம ஊருக்கே நாடி வருது.
சரி.
வாங்குற.